கிராஃப்ட் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா D I Y tea bag and masala bag ரெண்டுமே பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். த்ரீ ரோசஸ் டீ பவுடர் பேக்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டீ பட்ஸ் வந்து கொஞ்சம் ட்ரெண்டாக இருந்தது. அதை வந்து நம்ம எப்படி வீட்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வடிகட்டாமல் டீ அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஆடெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோவில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த மசாலா பேக் அதுவும் வந்து நம்ம குக்கிங் பண்ணும்போது இந்த பொட்டலம் போடுவாங்க இல்லையா, ஸோ என்விலாம் குக் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து மசாலா ரைஸ்லாம் பண்ணுறதுக்காக பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதுவும் எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்த்துடலாம். ரொம்பவே சிம்பிளான மெத்தட். ஸோ எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே நான் யூஸ் பண்ணியிருக்கிற பேப்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டர் பேப்பர். கேக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற அந்த பட்டர் பேப்பர் தான் நான் எடுத்திருக்கிறேன். ஸோ ஏன் அப்படின்னா நம்ம வந்து டீ பவு மீன்ஸ் பாலில் வந்து நம்ம இதை வந்து போடும்போது நார்மல் பேப்பராக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அப்படியே உடஞ்சிரும். ஸோ அது இல்லாமல் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணோன்னா கொஞ்சமே நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு ஏ ஃபோர் சைஸ் ஷீட்டில் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதை வந்து ஒன் பை ஃபோர் பீசஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஆளுக்கு தேவையான டீ பவுடரை வந்து நான் அதில் வந்து போட்டுட்டு இதில் வந்து ஸ்டிச்சிங் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணி ஒரே ஒரு ஸ்டாப் பண்ண போகிறோம். க்ரீன் டீ பேக்லாம் எப்படி வரும் நம்மளுக்கு அதே மாதிரி டீ பேக் எப்படி இருக்கும் அதே மாதிரி நம்ம வந்து டீ பவுடரில் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தட். இங்கே வந்து நடுவில் வந்து டீ பவுடரை போட்டுட்டு ஒரு சைடாக ஃபோல்ட் பண்ணி அந்த ரெண்டு எட்ஜஸையும் வந்து இந்த மாதிரி ஒரு லைனுக்கு முதல்ல மடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த மடித்த இடத்துலேயே திருப்பி அகெயின் ஒரு சின்ன ஃபோல்டு கொடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த இடம் வந்து கொஞ்சம் அந்த ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதை வந்து கேர்ஃபுல்லாக மறுபடியும் டபுளாக ஃபோல்ட் பண்ணி அந்த ரெண்டு கார்னரையும் இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு ஒரு நூல் போட்டு ஸ்டாப் பண்ணிடணும், அவ்வளோதான். ஸோ இதை வந்து நம்ம டீ போடும்போது இதை வந்து ஜஸ்ட்டு நம்ம டிப் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து சுகர் எல்லாம் ஆட் பண்ணி டீ போட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாத்திரத்தில் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி நான் இன்னொன்று இதே மாதிரி பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதை மாதிரி காமிச்சிடலாம். இது வந்து மொத்தமாக நம்ம வந்து ஒரு ten to twenty bags ready பண்ணி வச்சிட்டோம்னா எமர்ஜென்சிக்கு வந்து நம்ம வந்து டீ போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா மசாலா பேக் பண்ணுறதுக்கு இங்கே வந்து நான் டிஷ்யூ யூஸ் பண்ணலை. இதுக்கு பதிலாக ரீயூசபிள் டிஷ்யூ இருக்கும் இல்லையா, டிஷ்யூ டவல்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து நம்மளுக்கு தேவையான மசாலா இன்க்ரீடியன்ட் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து எவ்வளவு தேவையோ நம்ம வீட்டில் எவ்வளோ யூஸ் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு இதையும் அதே மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணி நம்மளோட கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மெத்தட் ரொம்பவே கிச்சனுக்குள்ள வந்து நம்ம லேடிஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ எப்படி இருந்தது, இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.